அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழர் வரலாற்றுல ஒரு மிக முக்கியமான நாள், நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்களுடைய நினைவு நாள் இன்றைக்கு. தமிழர்கள் பெரும்பான்மை நபர்களுக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் யாருன்னு தெரியும். ஆனா இந்த சோமசுந்தர பாரதியார் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தமிழர்களுக்கு சோமசுந்தர பாரதியார் யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட புகழின் உச்சியில் இருந்த நம்ம நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆஹ் இப்ப நம்ம தாத்தா எவ்வளவு ஆளுமை மிக்க நபர் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரூஃப் ஒன்று இருக்கு. உங்களுக்கே தெரியும், சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆஹ் நம்ம பல போராட்டங்களை தமிழ்நாடு சந்திருக்கு. குறிப்பாக இந்திய எதிர்ப்பு போராட்டம். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல நம்ம தாத்தாவுடைய பங்கு என்னன்னு பார்த்துடலாமா? இருபத்தி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தி கட்டாய பாட உத்தரவு எதிர்த்து திருச்சியில் மந்திராலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்தியை கட்டாய பாடமாக வைக்கப்பெறும் பள்ளிக்கூடங்கள் உள்ள ஊர்களுக்கு சென்று பரப்புரை செய்ய இந்திய எதிர்ப்பு வாரியம் அமைக்கப்பட்டது. வாரிய தலைவராக பேராசிரியர் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்களும் செயலாளராக கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்போ சரி, இதுல என்னப்பா ஒரு இந்திய எதிர்ப்பு வாரியத்தின் தலைவராக தானே தாத்தா நாவலர் சோமசுந்தர பாரதி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, இதுல என்ன வியப்பு இருக்குன்னு கேக்குறீங்களா? வியப்பு அங்கதான் இருக்கு. என்னன்னு கேட்டா, இதுக்கு நாலு உறுப்பினர்கள். தலைவர் நம்ம தாத்தா நாவலர் சோமசுந்தர பாரதி, செயலாளர் நம்ம இன்னொரு தாத்தா கி ஆ பெ விஸ்வநாதம், அதன் உறுப்பினர்களாக தாவே உமா மகேஸ்வரனார், உ சவுந்தர பாண்டிய நாடார், பெரியார் ஈவே ராமசாமி, கே எம் பாலசுப்ரமணியம். இப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டின் ஒற்றை தலைவர் என்று வர்ணிக்கப்படும் ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் நமது தாத்தா தலைவராக இருந்த இந்திய எதிர்ப்பு வாரியத்தில் உறுப்பினராக இருந்தவர். இது ஒரு சான்று. இது ஒண்ணு மட்டும் போதுமானா இன்னொரு சான்று இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். விடுதலை தலையங்கம் பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, காங்கிரஸ் லட்சியம் சுயராஜ்யம் என முதன் முதலில் கூறியது காலம் சென்ற தாதாபாய் நவ்ரோஜி. அதுபோல தமிழ்நாடு தமிழருக்கே என தமிழர்களின் பிரதிநிதிகளான மூன்று பெரியார்கள், யாரு மூன்று பெரியவர்கள், யார் அந்த மூன்று பெரியவர்கள் பார்த்திடலாம். சென்ற பதினொன்னாம் தேதி சென்னை திருவல்லிக்கேணி கடற்கரையில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் முன்னணியில் கூறிவிட்டார்கள். அதாவது மூன்று தமிழ் பெரியவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஒன்றரை லட்சம் பேர் நடந்த சென்னை ஆர்ப்பாட்டத்தில் அறிவிச்சிட்டாங்களாம். யார் யாருன்னு பார்த்துடலாம். அக்கூட்டத்திற்கு தலைமை வகித்த மறைமலை அடிகள் மதவாதிகள் பிரதிநிதி. மதவாதினா அவர் ஆன்மீகவாதிங்கிறத பெரியார் இந்த வார்த்தையில பயன்படுத்துறாரு. அக்கூட்டத்தில் பேசிய தோழர் பாரதியார், பாரதியார் யார்? நம்ம தாத்தா சோமசுந்தர பாரதியார் சொல்றாரு. பாரதியார் காங்கிரஸ் பிரதிநிதி. அப்ப தாத்தா வந்து காங்கிரஸ்ல தலைவரா இருக்காரு.
அன்று பேசிய ஈவே ராமசாமி பெரியார் பகுத்தறிவாதிகளின் பிரதிநிதி. ஐயா பெரியார் தன்னை தானே சொல்லுகிறார். ஆகவே தமிழ்நாட்டின் அபிப்பிராயம் அக்கூட்டத்திலேயே பூரணமாக பிரதிபலித்தது என தைரியமாக கூறிவிடலாம். தமிழ்நாட்டார் மதவாதிகள், பகுத்தறிவாதிகள், காங்கிரஸ்வாதிகள் என்ற மூன்று பெரும் பிரிவில் அடங்கிவிடுவர். இந்த மூன்று பிரிவின் அபிப்பிராயத்தையே அந்த மூன்று பெரியார்களும் தமிழர்களுக்கு அன்று பகிரங்கமாக தெரிவித்தார்கள். விடுதலை தலையங்கம். அப்போ இதுல என்ன முக்கியமான செய்தினா, தாத்தா நாவலர் சோமசுந்தர பாரதியாரோடும் மறைமலை அடிகள் அவர்களோடும் தன்னையும் இணைத்து தான் நாங்க மூன்று பேரும் பெரும் தலைவர்கள் என்று நமது தமிழ் தலைவர்களுடன் தன்னையும் இணைத்து நானும் ஒரு தலைவன் என்று ஐயா ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பதிவு செய்திருக்கிறார். அப்போ நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கணும். தமிழின் ஆகச்சிறந்த தலைவர்களாக இருந்த சோமசுந்தர பாரதியார் அவர்களோடும் மறைமலை அடிகளோடும் தன்னையும் ஒப்பிட்டு நானும் அவர்களைப் போல ஒரு தலைவன் தான் என்று எழுதி கொண்டார் ஈ வே ராமசாமி நாயக்கர் அவர்கள் தன்னுடைய விடுதலை இதழில். வரலாறு இப்படி இருக்கும்போது இன்றைக்கு தமிழர்களுக்கு மறைமடிகள் அடிகள் யாருன்னா தெரியறதில்ல, கியாப்ப விஸ்வநாதனா தெரியறதில்ல, தமிழுக்காக இவ்வளவு தூரம் போராடிய நாவலர் சோமசுந்தர பாரதியாரும் யார் என்று தமிழர்களுக்கு தெரிவதில்லை. இந்திய எதிர்ப்பு வாரியத்தின் உறுப்பினராக இருந்த ஐயா ஈவே ராமசாமி மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் தலைவர் என்று இன்று வரை தமிழர்களுக்கு கற்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால் தமிழர்கள் தங்கள் வரலாற்றை தாங்களே படித்து தனது இனத்தின் பெருமையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு சான்று நமது தாத்தா நாவலர் சோமசுந்தர பாரதியார் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.